வணக்கம் நண்பர்களே. கவிஞர்கள் பெரும்பாலும் தங்களுடைய பாடல்களில் இரண்டு பொருள் தரும்படி நிறைய பாடல்கள் எழுதுவார்கள். அதில் ஹீரோவுக்கு போட்டியாக விளங்கக்கூடிய மற்றொரு ஹீரோவை பஞ்சி வசனங்கள் பாடல்களில் தாக்கும் விதமாக வரிகள் என எழுதி தள்ளுவார்கள். இதனால் ஒரு கவிதை போரே தமிழ் சினிமாவில் நிறைய நடந்துள்ளது. இதில் கவிஞர் வாலி சற்று அதிக குசும்புக்காரர். யாராக இருந்தாலும் தனது பேனா முனையாலே பதில் சொல்லிவிடுவார். கவிஞர் கண்ணதாசனும் இவருக்கே குருவாக விளங்கியவர். இப்படி கவிஞர்கள் எழுதிய பல பாடல்களில் ஒரு குறிப்பிட்ட பாடல் உலக நாயகனின் கமலஹாசனின் புகழையும் வாலியின் திறமையும் எடுத்துணர்த்திய பாடலாகும். அது தசாவதாரம் திரைப்படத்தில் இடம்பெற்ற
கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது, கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, கடவுள் மட்டும் கண்டால் கல்லடி தெரியாது. எட்டில் ஐந்து என் கழியும் என்று ஐந்தில் எட்டு என் கழியாது, அஷ்ட அச்சரம் ஏற்கும் நெஞ்சை பஞ்ச ஆச்சரம் பார்க்காது. ஊனக்கண்ணில் பார்த்தாயாவும் குற்றந்தான், ஞானக்கண்ணில் பார்த்தாயாவும் சுற்றந்தான். நமோ நாராயணா. இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது. இல்லை என்று சொன்ன பின்பும் இன்றியமையாது, தொல்லை தந்த போதும் எங்கள் தில்லை மாறாது. வீர ஐனவர்கள் இந்நாள் எங்கள் வீர வைணமும் தோற்காது, மன்னன் சொல்லுக்கு அஞ்சி என்றும் மேற்குள் சூரியன் உதைக்காது. ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன்தான், ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசனா. நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்தான், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்
என்ற பாடலாகும். தசாவதாரம் படத்தின் வெற்றியை பற்றி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்திய திரைப்படமாகும். KS Ravikumar இயக்கிய இப்படத்திற்கு இசையமைத்தவர் பாலிவுட் இசையமைப்பாளர் ஹிமேஷ் ரோஸ்மியா ஆவார். இப்படத்தில் ரங்கராஜர் நம்பியாக கமலின் முதல் அவதார பாடலான
கல்லை மட்டும்
கண்டால் என்ற பாடலை வாலி எழுதும்போது சில சுவாரஸ்ய தகவலையும் பாட்டில் சேர்த்துள்ளார். அது என்னவெனில், பாடலில் வரும் வரிகளான
ராஜலட்சுமி நாயகன் ஸ்ரீனிவாசன்தான், ஸ்ரீனிவாசன் சே இந்த விஷ்ணுதாசன்.
என்ற வரிகள் கமலஹாசனின் தாய் தந்தையை குறிப்பதாகும். கமலஹாசனின் தாய் பெயர் ராஜலட்சுமி, தந்தை பெயர் ஸ்ரீனிவாசன். ஸ்ரீனிவாசனின் சேய் விஷ்ணுதாசன், அப்படி என்றால் கமலஹாசன் என்று கடவுளை போற்றுவது போலவும் தன் தாய் தந்தையை கமல் நினைவு கூறுவது போலவும் பாடலை அழகாக எழுதியிருப்பார் வாலி. மேலும் அடுத்த வரிகளான
நாட்டில் உண்டு ஆயிரம் ராஜராஜர்தாம், ராஜனுக்கு ராஜன் இந்த ரங்கராஜன் தான்
என்று எழுதியிருப்பார். இதில் ராஜா என்று யாரை குறிப்பிடுகிறார் என்று சொல்லி தெரிய வேண்டியதில்லை. மேலும் ரங்கராஜன் என்பது வாலியின் இயற்பெயரை குறிக்கிறது. இப்படி தமிழால் வார்த்தை ஜாலம் காட்டி பாட்டிற்கு அழகு சேர்த்திருப்பார் வாலி. இப்பாடலை பாடியவர் ஹரிகரன் மற்றும் குழுவினர்கள் ஆவார். ஸோ நேயர்களே, இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ அடிக்கடி வந்து ரீச் ஆகும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, வணக்கம்.